இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சமாதானத்துடன். சங்கீதம் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். நித்திரை என்றது கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. ஒவ்வொரு மனுஷருக்குமே நித்திரை என்றது அவசியமாக இருக்கிறது. ஆனால் எல்லோருக்குமே சமாதானமான நித்திரை கிடைக்கிறதில்லை. அந்த நித்திரையை கலைப்பதற்காக எத்தனையோ ஆயிரம் காரணங்கள் எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது சமாதானமாக நாங்கள் படுத்துக்கொண்டு நித்திரை செய்ய வேண்டுமாக இருந்தால் தேவனோடு கூட இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் எங்களுக்கு நித்திய சமாதானத்தை தருகிறவர். எவ்வளவு பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள் வந்தாலும் அவை எதுவும் எங்களுடைய சமாதானத்தை குலைத்து போடாதபடிக்கு தேவனுடைய பாதம் எங்களுக்கு ஆறுதலை தருகிறது. தேவன் எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிறதால நாங்கள் சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்யலாம். உண்மையில் நாங்கள் ஒவ்வொரு நாளையும் காண்கிறது என்பது தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. இரவிலே நித்திரைக்கு சென்றவர்கள் அடுத்த நாளை காணாத சந்தர்ப்பங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நாங்கள் சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு அடுத்த நாளை காண்கிறோமாக இருந்தால் அது தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. உண்மையில் அந்த கிருபை எங்களை விட்டு நீங்காதபடிக்கு நாங்கள் அதை காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனோடு கூட இருந்தால் சமாதானமாக நாங்கள் படுத்துக்கொண்டு நித்திரை செய்யலாம். Have a hopeful day.